Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், ஒரு ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு hair dye ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஓவர் நைட்டு கிடையாதுங்க, உடனே ரெடி பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். இந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு க்ரீமி மாதிரி நல்லா ஒரு ரெடி பண்ணதே ஒரு பத்து நிமிஷம் விட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மாத கணக்கில் உங்களுக்கு முடி வந்து நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு சூப்பராக இருக்குது இது. அது மட்டும் இல்லைங்க, முடியிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து பிடிக்கும். இப்போ நாங்கள் கையில் உங்களுக்கு அப்ளை பண்ணுற பாருங்க, அப்படியே முடியில் வந்து போட்டிங்க அப்படின்னா செம்மையாக நல்லா பசை மாதிரி, இந்த ஆயில் போட்டால் உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அந்த மாதிரி வந்து இருக்குது. ஆனால் இதில் நம்ம ஆயில் போட கிடையாது. ரொம்ப சூப்பராகவே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டு பொருளில் இந்த அளவுக்கு வந்து கருமையாக முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே ஹெர்பலுங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன பொருளை வச்சு நம்ம இந்த அளவுக்கு வந்து இந்த hair dye ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான hair dye தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஹெர்பலான ஒரு hair dye தான். போ தடவுன ஒரு ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாறும். அதே மாதிரி ரொம்பவுமே எல்லா வயதினரும் போடுற மாதிரி நல்லா ஒரு ஹெர்பலான hair dye தான். கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து ஒரு ஆஃப் கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து தோலோடவே சீவி நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப குட்டியாக வந்து போடுங்க, அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அரைப்படும். அதனால் சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், பீட்ரூட்டை வந்து போட்டாச்சு. அடுத்ததாக வந்து karpuravalli இலை, ஓமவல்லி இலைன்னு வந்து சொல்லுவோம். இதை வந்து ஒரு பத்து இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி இதில் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம சேர்க்கக்கூடியது சங்குப்பூ வந்து சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த சங்குப்பூவை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ அதே பவுலை வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி அரைப்படணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த ஜூஸ் ஃபுல்லாக கிடைக்கும் நல்லா. அதனால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு அந்த சாறை பிழிஞ்சு எடுத்துருங்க. கற்பூரவள்ளி இலையும் சங்குப்பூ வந்து சேர்த்துருக்கறனால நல்லா கருமை நிறத்தை கொடுக்கும். ஏன்னா வெறும் பீட்ரூட்டை மட்டும் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரௌன் சைடு மாதிரி தான் உங்களுக்கு முடி வந்து மாறும். இந்த மாதிரி கருவேப்பிலை, சங்குப்பூ, karpuravalli இலையை சேர்க்குறப்போ நல்லா கரு கரு கருன்னு உங்களுக்கு அந்த ரெட்டோடு சேர்ந்து செம்மையாக கருப்பாகும். மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த சக்கையெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். ஒரு சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அளவாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா போதும். பிழிஞ்சு எடுக்கிறப்ப நல்லா ஜூஸ் வந்து நல்லா கெட்டி அந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இரும்பு கடாய் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா தான் நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு கருமை நிறமாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இரும்பு கடாய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி இலை பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அவரி இலை ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே நெல்லிக்காய் பவுடர் ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. இதை கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்தெடுக்கணும். நீங்கள் மருதாணி சேர்க்குறத விட இந்த மாதிரி அவரி இலையும் நெல்லிக்காய் பவுடரையும் சேர்த்துருங்க. அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரி அலர்ஜி ஆகாது. நெல்லிக்காய் பவுடரையும் அவரி இலை பொடியும் கொஞ்சம் வறுத்து போட்டுட்டிங்க அப்படின்னா, நிறையா பேர்த்துக்கு அவரி இலை சேர்த்தா தலை வந்து அரிக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரிப்புத்தன்மை வராது, அலர்ஜியும் ஏற்படாது. கொஞ்சம் வந்து சூடு பண்ணிடுங்க. எப்போவுமே ஒரு சில பொருட்களை வந்து சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். கலர் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடும். பீட்ரூட்டை நம்ம சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி அவரி இலை பொடி வந்து சேர்க்குறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வரும் புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஜூஸை மெதுவாக ஊற்றணும். ஏன்னா கடாய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். லைட்டாக வந்து ஊற்றுங்க மெதுவாக. இப்போ அப்படியே கலந்து விட்டுறலாம். கட்டி சேராமல் நல்லா கலந்து விடுங்க.
பாருங்கள், நல்லா வந்து கொதி வருது. இது நல்லா வந்து திக்காகிற வரைக்கும் நீங்கள் அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க, கட்டி சேராமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போது அந்த பீட்ரூட்டு, ஓமவல்லி இலை, அதுக்கப்புறம் வந்து சங்குப்பூ, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துக்கிறதுனால நல்ல ஒரு அடர் கருப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. இறக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணலாம். மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக இருக்கணும்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது கூட நீங்கள் மருதாணி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இதை மட்டுமே சேர்த்தாலே போதும், முடி நல்லா கரு கருன்னு வளரும். பீட்ரூட் நம்ம அந்த கலருக்கு சேர்த்துருக்கறனால நீங்கள் ஹென்னா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா நீங்கள் கேட்பீங்க மருதாணி ஆட் பண்ணலாமாக்கா அப்படின்ட்டு, கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிருங்க, நல்லா திக்காகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வந்து திக்காயிருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா தலையில் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு திக்கானா ஓகே. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து திக்காயிருச்சு. நல்லா கரு கரு கருன்னு எப்படி ஆயிருக்கு பாருங்கள். அந்த சாரும் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் டோட்டலாக நம்ம அவரிலையோட சேர்க்குறப்போ நல்லா கருமை நிறமாயிருச்சு. இப்போ கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கீழே இறக்கி வச்சாச்சு. எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து உங்களுக்கு தலைவலி பிரச்சனை, எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம பொடியை வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டோம். இந்த ரெண்டு பொடியை வச்சே நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நம்ம எடுக்கலாம். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுருங்க. அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு நீங்கள் உடனே எடுத்து தலையில் அப்ளை பண்ணலாம். பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். செம்மையான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம அதை சேர்த்துருக்கிற அந்த பொருள் அந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த சங்குப்பூ இதெல்லாம் வந்து நீங்கள் தலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் அவரியில் போட்ட மாதிரியே தெரியாது. செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சுங்க. ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக இருக்குது. இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் டீ தூள் ஆட் பண்ணி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா காப்பி பவுட்ரு டிகாசன் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம எக்ஸஸாக பண்ணுறப்போ நல்ல கலர் வந்து கொடுக்கும். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிட்டு எப்படி கலரை இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு தலையில் அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
தலையில் அப்ளை பண்ணுறப்போ தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆயில் இல்லாமல் போட்டிங்கன்னா தான் நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறனால நான் லைட்டாக ஆயில் வச்சுருக்கேங்க. இந்த கையில் இருக்கிறது பாருங்கள், நான் அப்படியே தடவிடுறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு நரமுடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைமுங்கிறப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் ஊற வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து வெள்ளை முடியை எடுத்துக்கோங்க. எனக்கு அந்த உச்சந்தலையில் இருக்கிறதுனால நான் உச்சந்தலையில் மட்டும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் வந்து அப்படியே உங்களுக்கு கருப்பு செம்மையாக க கரு கரு கருன்னு கலர் வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த காதொட்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அதனாலாம் வந்து இந்த மாதிரி வந்து பிடிச்சிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். கண்டிப்பாக முடி வந்து நல்லா அழுக்கு இல்லாமல் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த hair dye வந்து போடுங்க. அப்போ தான் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நான் வந்து இப்போ இப்படி எண்ணெயில் தடவுனாலும் நான் வந்து ஷாம்பு சோப்பெல்லாம் போட மாட்டேங்க. சும்மா தான் வந்து நான் அலசுவேன். அதனால தான் நான் ஆயிலே அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் சீயக்காய் தூள் அந்த மாதிரிலாம் போட்டிங்க அப்படின்னா கலர் நிற்காது. நீங்கள் மறுநாள் போட்டு குளிச்சுக்கலாம். இது போடுறப்ப நீங்கள் ஷாம்பு சீயக்காயில் எதுவுமே போடக்கூடாது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ பண்ணுறப்போ ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொண்டை போட்டுருங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் நார்மலாக சீயக்காத்தூள் போட்டு அலசி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். மந்த்லி இதை ஒரு ரெண்டு டைம் வந்து போட்டிங்கன்னா போதும். இந்த hair dye வந்து கலரும் அதே மாதிரி வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள் கையில் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. எந்த ஒரு அலர்ஜியும் எந்த ஒரு தலைவலி பிரச்சனையும் வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.